பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய நாள்ல இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாள்ல நம்ம அல்லாஹ்விடத்துல உதவி பெற்றுத்தரக்கூடிய ஒரு இரண்டு வார்த்தையை கொண்ட திக்ரை தான் பார்க்க போறோம். இந்த திக்ருடைய சிறப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னா, அல்லாஹ்விடத்துல இதை கேட்ட ஒரு நரகவாசி கூட வந்து பாத்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டிருக்கான்னு தான் சொல்லணும். நம்ம வந்து ஆரம்பத்துல எல்லாருமே வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்களை அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவனுடைய நன்மையை பொறுத்தவாறு மன்னித்து சொர்க்கத்துக்குள்ள அனுப்பி கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்துல வந்து சிலருக்கு என்ன பண்ணுவான், கொஞ்சம் தண்டனைகளை கொடுத்துட்டு அனுப்புவான். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கவாசி நேரடியா போறவங்க இருக்காங்க, தண்டனையை அனுபவிச்சுட்டு போறவங்க இருக்காங்க. தண்டனையே அனுபவிச்சாலும் போக முடியாத அளவுக்கான கஷ்டத்தோட இல்ல பிரச்சனைகளோட வந்து ஷிர்கு குஃப்ரு வச்சுட்டு போறவங்களும் இருக்காங்க மறுமைக்கு. நவுதுபில்லா, அல்லாஹ் காப்பாத்துவனாக. அந்த மாதிரி ஒரு நரகவாசி வந்து பாத்தீங்கன்னா மறுமை நாள்ல நரகத்திலிருந்து சொர்க்கத்தை பார்ப்பானாமா. அப்படி பார்க்கும் போது அவனுக்கு எவ்வளவு ஆசை வரும்னா, நம்ம வந்து இந்த அற்பமான உலகத்துல இப்படி ஒரு தவறு பண்ணிட்டோமே, இப்படி மட்டும் நம்ம ஒழுங்கா இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நம்ம ஒரு சொர்க்கவாசியா இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஏங்குவானாமா. அந்த சமயத்துல அல்லாஹுடைய உதவி பெறுவதற்காக அவன் ஓதிய இந்த வார்த்தை அவனை நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசிக்காக மாத்துது. முதல்ல அவன் என்ன பண்றான், இந்த ஒரு திக்கரை ஓதுறான். இந்த ஒரு திக்கரை ஓதணும் என்ன பண்றான், அல்லாஹ் உன்னுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டு கேட்கறான். கேட்கும் போது அவன் சொல்றான், நான் ரொம்ப நரகத்துல தாங்க முடியாத கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு இந்த கஷ்டம் குறையணும், கொஞ்சம் இந்த கஷ்டம் குறைஞ்சா கூட போதும். ஏன்னா நமக்கு இப்ப வந்து ரொம்ப வலியில இருக்கணும்னு என்ன சொல்லுவோம்னா, இப்ப இது நடந்தா போதும்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி அவன் என்ன சொல்றான், கொஞ்சம் எனக்கு இந்த கஷ்டம் குறைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். உடனே அல்லாஹ் வந்து அவன் அந்த திக்கரை ஓதி இருக்கான் அப்படிங்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக அல்லாஹ் அவனுடைய அந்த கஷ்டத்தை குறைப்பானாமா. கஷ்டத்தை குறைச்சதுக்கு பிறகு மறுபடியும் அவன் பார்ப்பானாமா, அப்ப நம்ம இவ்வளவு நரகத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில கூட இந்த திக்கரை ஓதி நம்மளுடைய நரக வேதனை குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த திக்கரையே ஓதி அல்லாஹ் இடத்துல அடுத்து ஒரு துவாவை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பானாமா. ஏன்னா வந்து நம்மளுடைய நிலைமையுமே இப்போ நம்ம ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணும்போது இது மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு போவோம். ஒருவேளை அது கிடைச்சிருச்சுன்னா அப்படியே நம்ம இதையும் கேட்டு பார்ப்போம்னு தோணும்ல. அந்த மாதிரி அவன் மறுபடியும் என்ன பண்றான், அந்த வார்த்தையை சொல்லிட்டு என்ன சொல்றான், எனக்கு இந்த நரகத்திலிருந்து வெளியே வரணும், இதுக்குள்ள இருக்கவே முடியல, தாங்க முடியாத அளவுக்கு வேதனையாவும் இருக்கு, இங்க இருக்கிறதே எப்படி இருக்குது, அப்படியே உடல்லாம் கருகி ஒரு மாதிரி துர்வாடையோட அங்க வந்து சகிச்சுக்க முடியாம இருக்கு, இதுல இருந்து நான் வெளியே வந்தா போதும் அப்படின்னு அவன் சொல்லுவானாமா. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், மறுபடியும் அந்த திக்ரை ஓதிய காரணத்தினால அவனை நரகத்திலிருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். நரகத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அவன் அங்கிருந்து பாக்குறான், சொர்க்கத்தை பாக்குறான். சொர்க்கம் எப்படி இருக்குது, பாக்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா கற்பனை கெட்டாதான் இருக்குது. அவன் ஒரு நரகவாசி, அவனுக்கு அந்த சொர்க்கத்தை பார்த்தோன்னு ஒரு ஈர்ப்பு தானே வரும். அப்புறம் அவன் என்ன பண்றான்னா, இவ்வளவு கேட்டுட்டோமே, நம்மளை நரகத்துடைய தண்டனையை எல்லாம் குறைச்சானே, குறைச்சது மட்டும் இல்லாம வெளியே கொண்டு வந்தானே அப்படின்னு நினைக்க மாட்டானாமா. மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த திக்ரை ஓதி கேட்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை கொண்டு அல்லாஹ்வை அழைக்கிறான். அழைத்து விட்டு இப்ப என்ன வேணும்னு கேட்கும்போது, எனக்கு அந்த சொர்க்க வாசல் வரி போனா போதும் அப்படிம்பானாமா. ஏன்னா வந்து எனக்கு இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போய் அதை போய் அந்த வாசல் வரி அதை போய் பார்த்துட்டு வந்துட்டுனா எனக்கு அதுவே வந்து எப்படி இருக்கும், ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும், எனக்கு அதை பாக்குறதுக்கான பாக்கியம் வேணும், அந்த வாசத்தை நுகர்றதுக்கான பாக்கியம் வேணும்னு கேட்பானாமா. உடனே அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த திக்ரின் காரணமாக கொடுத்துருவான். அதுக்கப்புறம் அவ்வளவு தூரம் அந்த வாசல் வரையும் போனவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் நம்ம வாசல் வரையும் வந்திருக்கோம், அல்லாஹ் இவ்வளவு தூரம் கொடுத்துட்டானே சலுகை, இதுவே போதும்னு நினைக்க மாட்டானாமா. மறுபடியும் இதை ஓதுறான். ஓதிட்டு அவன் கேட்கறான், நான் உள்ள போகணும்னு ஆசைப்படுறேன், ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை போயிட்டு ஒரு சுத்து சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஆசைப்படுறான் அவன். என்னுடைய கண்ணால அந்த அழகை நான் உள்ளுக்குள்ள போய் பார்க்கணுங்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான், உள்ளேயும் அனுப்புறான். அதே மாதிரி மறுபடியும் அவன் என்ன பண்றான், இதை ஓதுறான். இதை ஓதும் போது அல்லாஹ் இப்ப என்ன வேணும்னு கேக்குறான். கடைசியா ஒரு தடவை அதுல ஒரு நாளாவது நான் தங்கிக்கிறேன், எனக்கு வந்து அந்த நரகத்திலேயே இருந்திருந்து என்ன ஆயிடுச்சு, சலிச்சு போச்சு, நான் இந்த ஒரு சொர்க்கத்துல ஒரு நாளாவது தங்கிக்கிறேன்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானாமா, நீ இனிமேல் இங்கேயே தங்கிக்கோ, நீ ஒரு சொர்க்கவாசின்னு அல்லாஹ் சொல்லுவானாமா. சுபஹானல்லாஹ். பாருங்க, ஒரு திக்ரை கொண்டு நரகத்துடைய தண்டனை குறைச்சு நரகத்திலிருந்து வெளியே வந்து சொர்க்கத்துடைய வாசலுக்கு போய் சொர்க்கத்துக்கு உள்ள போய் அங்கிருந்து என்ன ஆயிட்டான், நிரந்தர சொர்க்கவாசியாவே ஆயிட்டான். அப்ப இதை கொண்டு அல்லாஹுவை அழைப்பவர்களுக்கு அல்லாஹு எந்த நிலைமையில இருந்தாலும், நீங்க கடனுடைய ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருந்தாலும் அல்லாஹு கடன்ல இருந்து உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவான். உடனே அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க, அதுல இருந்து நிரந்தரமா வெளியே வருவீங்க, ஒரு செல்வம் வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்துருவீங்க. அதே மாதிரி ஒரு கஷ்டமான திருமண வாழ்க்கையில இருக்கீங்கன்னா உடனே அல்லாஹு அந்த கஷ்டம் எதனால, யார் அங்க வந்து அந்த வாழ்க்கையில தொந்தரவு பண்றாங்க, அவங்கள என்ன பண்ணுவான், கொஞ்சமா அந்த விஷயத்துல இருந்து மனசு திருந்த வைப்பான். அதுக்கப்புறம் உங்களுடைய கை ஓங்க வைப்பான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முதன்மையான ஆளா மாறிடுவீங்க. அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சதா மாறிடும். அப்ப எப்படி இருந்தாலும் சரி உங்க நிலைமையை மாத்தக்கூடியதா இருக்கும் அந்த திக்ரு தான். அவன் சொன்னது அல்லாஹ் முஸ்தஹானும், யா அல்லாஹ் நீ உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழைச்சிருக்கான். அப்ப அல்லாஹுக்கு எப்படி இருக்கும், நான் உதவி செய்யக்கூடியவன்ட்டு இந்த அடியான் சொல்றான். அப்ப இவனுக்கு உதவி செய்யாட்டினா அவன் என்னை எப்படி நினைப்பான், இது எனக்கான தகுதி கிடையாதே உதவாம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் மனசு மாறி உதவிடுறான். சுபஹானல்லாஹ். நீங்களும் வந்து பாருங்க, இந்த ஒரு வார்த்தையை ஓதி பாருங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. அதுலயும் ஒரே அமர்வுல 120 முறை ஓதிவிட்டு உங்களுடைய தேவையை கேளுங்க. நிச்சயமாக அந்த ஒரு தேவை உங்களுக்கு அல்லாஹுடைய உதவியை கொண்டு நடத்தி கொடுக்கப்படும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. ஆனா ஓதும் போது உங்களுக்கு ஒரு இக்லாஸ் இருக்கணும். கண்டிப்பா என்னை அல்லாஹ் காப்பாத்திருவான், உதவிடுவான், நிச்சயமா இதை ஓதி முடிச்சனும் எனக்கு இந்த விஷயம் நடந்துரும்னு சொல்லிட்டு ஒரு தீராத ஒரு உறுதியோட மட்டும்தான் இந்த ஒரு அமலை நீங்க செய்யணும். செஞ்சு பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பானதை தருவானாக. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.